மூத்த பத்திரிகையாளர் ஆந்தைக்குமார் மறைந்த புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களை பற்றி ஒன்று எழுதியிருந்தார். அதை அப்படி பகிர்ந்துக்கலான்னு ஒரு எண்ணம் மனசில் ஓடிச்சுது. மதுரை மந்தன், மதுரை மண்ணோட மைந்தன், காசு பணத்துக்கு குறைவு கிடையாது, படிப்பில் பெருசாக நாட்டம் இல்லை, ரைஸ் மில்லை நல்லா பார்த்துக்கிட்டாலே நாலு தலைமுறைக்கு சாப்பிட்லாம், வாழலாம். ஆனால் விஜயராஜுக்கு வந்து சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை, ஹீரோவாக நடிக்கணும்னு விருப்பம். மதுரைக்கார நண்பர் இப்ராஹிமோடு சேர்ந்து சென்னைக்கு வராரு விஜயராஜ். அடடா நீங்கள் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லி எந்த கம்பெனியும் ரத்ன கம்பளம்லாம் விரிக்கலை, அவரை வரவேற்று ஆதரிக்கலை. நீயா நடிக்கணுமா, ஹீரோவாவா என்று பயங்கர ஏகடியும் பேசினாங்க. பேசி அனுப்பி வச்சாங்க. அவர் அசரலை, பைக் எடுத்துட்டு விறுன்னு சும்மா ஸ்டூடியோ ஸ்டூடியோவாக சுற்றி சுற்றி வராரு. காலம் அவருக்கு கை கொடுத்துச்சு. விஜயகா விஜயராஜ் வந்து vijayakanth ஆனார். அவர் வாழ்க்கையை இனிக்கச் செய்யும் வகையில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. எம் ஏ ராஜா இயக்கத்தில் இனிக்கும் இளமைன்னு படத்தில் நடித்தார். அடுத்து அகல் விளக்கு படத்தில் நடித்தார். ஆட்டோ ராஜா படத்தில் நடித்தார். தூரத்து இடி முழக்கம் படத்தில் நடித்தார். ஆனாலும் எந்த படமும் அவருக்கு பெருசாக இனிமே சேர்க்கலை. வந்த வேகத்தில் தேட்டரை விட்டு ஓடிச்சுது அந்த படம்லாம். ஏதோ ஒரு நினைவுகள் அப்படின்னு ஒரு பாட்டு vijayakanthோட முதல் ஹிட்டு பாட்டாக அமைஞ்சது. இளையராஜா தான் அந்த பாட்டோட மூலம் இந்த பாட்டு மூலமாக அவர்கிட்ட வந்து அவரை வந்து ரசிகர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. சங்கத்தில் பாடாத கவிதைன்னு மிகப்பெரிய ஹிட்டாச்சு. ஆட்டோ ராஜா படத்தை இசை சங்கர் கணேசனாலும் இளையராஜா சொல்லி அந்த டியூனை கேட்டு அவரையே பாட வச்சாங்க. இதுவும் பெரிய வெற்றி அடைஞ்சுது. ஆனாலும் vijayakanth வந்து ஒரு ஹீரோவாக அங்கீகரிக்கப்படலை. இந்த சமயத்தில் முதல்ல படம் கொடுத்தது அது தோல்வி படமாகி கிட் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் வெறிகொண்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார் S A Chandrasekhar. S A சந்திரசேகருக்கு ஒரு பெரிய ஹிட் அப்பம் தேவைப்பட்டது. அந்த டைமில் vijayakanth அவர் கண்ணில் படுறாரு. ரெண்டு பேருக்குமே சக்ஸஸ் தேவை. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்க. அதுதான் சட்டம் ஒரு இருட்டறை. vijayakanth வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்ச பாதையை காட்டினது அந்த படம். vijayakanth போல புள்ளி விவர வசனங்களை யாராலும் பேச முடியாதுன்னு நம்ம சொல்லுதோம். ஆனால் அன்னைக்கு மோகன் உட்பட பலருக்கு குரல் கொடுத்த எஸ் என் சுரேந்தர் தான் ரெண்டு இவருக்கும் குரல் கொடுத்தாரு. தனிமையிலே ஒரு ராகம்னு ஒரு பாட்டு vijayakanth அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சு. vijayakanth தொடர்ந்து தம் படங்களில் எஸ் ஏ சந்திரசேகர் தொடர்ந்து தன்னோட படங்களில் vijayakanth பயன்படுத்திகிட்டே வந்தார். அடுத்தடுத்த டேரக்டரும் vijayakanth நான்னாங்க. ஆனால் அன்னைக்கு முக்கிய நடிகைகளாக இருந்த பல பேர், நல்ல நடிகைகளாக இருந்தவங்க நிறைய பேர் vijayakanth கூடயா ஜோடியா ஐயோ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் vijayakanth அதுக்கெல்லாம் கலங்கவே இல்லை. ஹீரோயின் யார், கதை என்ன அதெல்லாம் கேட்கல. ஒரு பாட்டு க வந்தவங்ககிட்ட வந்த படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டே இருந்தார். கடுமையான உழைப்பு போட்டார். நேர்மையாக ஆத்மார்த்தமான உழைப்பு கொடுத்தாரு. அந்த காலத்தில் ஒரு மினிமம் கேரண்டி, அதாவது முதலுக்கு மோசம் வராத படம் எடுக்கவங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் இருந்தாங்க. S A Chandrasekhar, M K Khaja, Ramanarayanan இவங்கெல்லாம் ஒரு மினிமம் கேரண்டி இயக்குநர்கள். அவங்க எல்லாரும் vijayakanth தான் நான்னாங்க. vijayakanth வச்சு அநேகமாக அதிக படம் எடுத்தது இவங்களாக தான் இருக்கும். vijayakanth படமா குடும்ப படமாக இருக்கும் நாங்கள், vijayakanth படமா நல்லா சண்டை போடுறா இருப்பான்னாங்க, vijayakanth நல்லா நடிக்கா இருப்பான்னாங்க, ஏ vijayakanth யாரையும் காப்பி அடிக்காமல் நடிக்காரியா அப்படின்னாங்க. இதெல்லாம் ரசிகரோட மனசுலேருந்து வந்த வார்த்தைங்க. விஜயகாந்தா கொடுத்த சம்பளத்தை வாங்கியிருக்கா வாங்கிடுவார்ப்பா, விஜயகாந்தா பாக்கி சம்பளம் வச்சிருந்தாலும் கேட்க மாட்டாரியா, விஜயகாந்தா கால் சீட்டு சொதப்ப மாட்டாரியா, விஜயகாந்தியா சும்மா சாதாரண ரூம் கொடுத்தாலும் தங்கிடுவார்ப்பா அப்படிங்கிறதெல்லாம் சினிமாவில் இருக்க தயாரிப்பாளர்கள் ரொம்ப பெருமையோடு சொன்னாங்க. இப்படி நாலா பக்கம் இருந்தோம். அவர்கிட்ட டேரக்டர்கிட்ட இருந்தும் நல்ல பேர், ப்ரொடக்ஷன்லேருந்து நல்ல பேர், ரசிகர்கிட்ட இருந்து நல்ல பேர் வந்துக்கிட்டே இருந்துச்சு.
தூங்குற நேரம் குறைஞ்சது, நடிக்கிற நேரம் அதிகமாச்சுது. நண்பரோட அவரோட நண்பர் இப்ராஹிம் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு இவருக்காண்டி செஞ்சார். நண்பரோட ஒவ்வொரு அடியும் அவர் வந்து ரொம்ப வெற்றிகரமாக கொண்டு போனார். அதனால தான் ராவுத்தர் சாகும்போது vijayakanth அப்படி கிடந்து அழுதார். vijayakanth வச்சு படம் எடுத்தால் முதலுக்கு மோசம் இருக்காங்க ஒரு நிலை வந்துச்சு. மினிமம் கேரண்டின்னு பேசப்பட்டது. குறைஞ்ச பட்ஜெட்டில் படங்கள் எடுக்கப்பட்டது. ஆனால் அதிக லாபம் கிடைச்சிது. வருஷம் வருஷம் vijayakanthோட மார்க்கெட்டு எகிரிக்கிட்டே போச்சுது. செந்தூரப்பூவே, பூந்தோட்ட காவல்காரன், நினைவு ஒரு சங்கீதம், மாணவர் காவல், சின்ன கவுண்டர், சத்திரியன், என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான், வல்லரசு, ரமணா, வானத்தை போலன்னு நனவில் நிற்கும்படியான படங்கள் ஏராளம். இதே சமயத்தில் vijayakanth எல்லாருக்கும் உதவுவாருங்க பேச்சும் திரைவட்டாரத்தில் வந்தது. கல்யாணம், கல்வி செலவு, ஆப்ரேஷன், கடை வைக்கணும், கடன் அடைக்கணும் என ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளோடு vijayakanthஐ தேடி வந்தாங்க. vijayakanth உள்ள தொழில்நுட்ப கலைஞர்களை பற்றி, அதாவது vijayakanth தொழில்நுட்ப கலைஞர்கள் உதவுனை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. vijayakanth தம்பியை வச்சு அன்னை என் தெய்வம் படத்தை தயாரித்தேன், நீங்கள் கொடுக்குறத கொடுங்க என்றார். கம்மியாக தான் கொடுத்தேன், ஆனால் பணத்தை நான் கேட்கும்போது கொடுக்கணும்னு சொன்னார். அப்படி அவரிடம் உதவி கேட்டு யாராவது வந்திருக்கும் போது சம்பள பணத்தை கேட்பார். அதில் ஒரு தொகையை கொடுத்து அவங்களுக்கு கொடுப்பார். இப்படி தான் அவர் நிறைய விஷயத்தை பண்ணார். அப்படி ஒரு மனுஷனை நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைன்னு சொல்கிறாங்க நடிகை வடிவுக்கரசி. அணையா விளக்கு என்று சொல்லுவோமே, அதை போல் vijayakanthோட வீட்டில் அணையா அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க, யார் யாரோ வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு நடிக்க சான்ஸ் கேட்டு அலைஞ்சவங்களும், டைரக்டராகக்கூடிய கனவுல வந்தவங்களும், கோடம்பாக்கத்தை சு சும்மா சுற்றிக்கிட்டு இருந்தவங்களும் பல நாட்கள் சாப்பிடாம இருந்து vijayakanth வீட்டில் போய் பசி ஏறிட்டு போன வரலாறுலாம் உண்டு. vijayakanth வீட்டுக்கு போனால் எப்படியும் சாப்பிடலாம் அப்படிங்கிற இது உண்டு. பாய்ஸ் படத்தில் கூட ஒரு டைலாக் வரும், இன்றைக்கி இந்த கிழமை vijayakanth ஆஃபீஸுக்கு போனால் சாப்பிடலாம் அப்படின்ட்டு. அப்படி சாப்பாடு போட்டு ஒரு நல்ல தூய்மையான மனுஷன். திரைப்பட கல்லூரிங்கிறது ஒன்று இருந்ததே அந்த காலத்தில் vijayakanth மூலமாக தான் எல்லாத்துக்கும் தெரியும். திரையுலகத்துக்கே இப்போ தான் தெரிய தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா திரைப்பட கல்லூரி மாணவர்கள் முத முதல்ல ஒரு முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சிக்கு vijayakanth நாடினாங்க. அவரும் அவர் அவங்க எடுக்கிற அந்த படத்தில் வந்து ஒரு சின்ன கேரக்டராக பண்ணார். சின்ன கேரக்டர் பண்ண ஒத்துக்கிட்டாரு. ஆனால் நாளடைவில் அந்த கேரக்டர் பெருசாகிட்டே இருக்குது. அப்பவும் vijayakanth எதுவுமே நினைக்கல, ஃபுல்லாக இருந்து நடிச்சு கொடுத்தாரு. அந்த படம் தான் ஊமை விழிகள். இன்னை வரைக்கும் காலத்தால் அழிய அழியாத ஒரு படமாக அது இருக்குது. vijayakanthனா ஆக்ஷனு, vijayakanthனா மதுரை தமிழில் பேசுகிற வசனங்களை பல ப்ளஸ் பாயிண்ட் உண்டு. ஆனால் அதிகம் பேச வைக்காமல் சண்டெல்லாம் போடாமல் ஆர் சுந்தரராஜன் வச்சு ஒரு படம் எடுத்தார், வைதேகி காத்திருந்தாள்னு ஒரு படம். இன்றைக்கி அந்த படத்தோட தாக்கம் வந்து நம்மளை விட்டு போகவே இல்லை. மணிவண்ணன் ஒரு பக்கம், ரங்கராஜ் ஒரு பக்கம், மனோபாலா ஒரு பக்கம்னு vijayakanth எண்பதில் பயன்படுத்தாத டேரக்டர்களே கிடையாது. அதே போல் புதிய இயக்குநர்களை, புதிய தயாரிப்பாளர்களை vijayakanth போல் அறிமுகப்படுத்தவங்களும் சினிமாவில் யாருமே இல்லை. வெள்ளச்சாமி மாதிரி தனி முத்திரை பதிச்சார். அந்த வைதேகி காத்திருந்தால் வெள்ளச்சாமி மாதிரி தனி முத்திரை பதிச்சார். மனசளவுலேயே ரொம்ப வெள்ளச்சாமியாக தான் அந்த மனுஷன் இருந்தார். அலட்டி கொள்ளாத நடிப்பு, இயல்பான முகப்பாவனைகள் vijayakanthோட பலம். குரலில் தூக்கத்தை குரலில் வந்து அவர் துக்கத்தை பேசும்போது நமக்கே வலிக்கும். ஆவேசமாக பல்கடிச்சு பார்க்கும்போது நமக்கு அப்படி அவர் ஒரு அனல் மாதிரி இருப்பார், நமக்கே ஒரு ஜில்லுன்னு இருக்கும், சிலிப்பாக இருக்கும். ஜாலி கேலி, கொஞ்சம் முதிர்ச்சியான கேரக்டர், போலீஸு, காதலன், அன்பு கணவன் என எந்த பாத்திரத்தை நடித்தாலும் மற்ற நடிகரோட சாயல் vijayakanthல தெரியாது. ஒரு பக்கம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களை கொண்ட படங்களையும் நடிச்சிருக்காரு, தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற படங்களை நடிச்சிருக்காரு, ஊருக்கு நல்லது செய்யும் கேரக்டர், முக்கியமாக அவருடைய பொதுமைவாத படங்களாக தான் அவருடைய படங்கள் வந்து இருந்திருக்கு. முதல் படமான ஆர் கே செல்வமணிக்கு முதல் படமான புலன் விசாரணை வந்து பெரிய வெற்றி பெற்றது.
சண்டை காட்சியில் வந்து vijayakanthுக்கு நிகராக சரத்குமார் சண்டை போட்டிருப்பார். அப்போ vijayakanth சொன்னாராம், எல்லாரும் சொன்னாங்களா கொஞ்சம் சரத்குமார் கட் பண்ணிடலாம் அப்படின்னாங்களாம். vijayakanth சொன்னாரா, அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கட் பண்ண வேண்டாம்னு சொன்னார். அந்த படம் சரத்குமாருக்கே ஒரு புதிய கரியர் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுச்சு. இப்படியான மனசு வந்து அவருக்கு இருக்கும். அப்போ vijayakanth கல்யாணம், கல்யாணத்துக்கு ஆர்கே செல்வமணி பரிசு கொண்டு போகிறாரு. அப்போ வந்து சொல்கிறாரு vijayakanth, எனக்கு தான் பெரிய பரிசு கொடுத்துட்டேயா அப்படின்னு புலன் விசாரணை படத்தை சொன்னார். அந்த படம் அவ்வளோ பெரிய ஹிட்டு. நூறாவது படம் வந்து எந்த ஹீரோக்களுக்கும் தமிழ் சினிமாவில் ஒர்க் அவுட் ஆனதில்லை. ரஜினிக்கு, கமலுக்கு, சத்யராஜுக்கு, சிவகுமாருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, வேற யாருக்கும் ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் vijayakanthுக்கு தான் அந்த பாக்கியம் கிடச்சிது. அந்த கேப்டன் பிரபாகரங்கிற படம் வந்து அப்படி ஒரு படம். அப்படி இதில் ஜெயிச்சவர் தான் அரசியலையும் ஜெயிச்சார், அரசியலும் பெரிய அளவில் வந்தார். நிறைய உதவிகள், அது சொன்ன உதவியை இவர் ஒரு வாட்டி ரொம்ப நெகிழ்ச்சியாக இப்போ சமீபத்தில் கஸ்தூரி ராஜா சொன்னார், என் பொண்ணுக்கு டாக்டர் படிக்கணும்னு ஆசை, பணம் கிடைக்கல, அதை தேடி தெரிஞ்சுக்கிட்டு என் வீட்டுக்கே வந்து என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வச்சார் அப்படின்னு இப்போ ரொம்ப பெருமையாக கஸ்தூரி ராஜா சொன்னார். அது மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை பண்ணவர் vijayakanth. அரசியலையும் ஒரு நல்ல இடத்துக்கு தான் வந்தார். ஆனால் என்னவோ சில விஷயங்கள் வந்து காலம் வந்து நம்ம கையில் இல்லை இல்லையா, தப்பு தப்பாக கொண்டு போயிடுச்சு. அதாவது vijayakanth சொல்லுவாங்களாம், நீங்கள் வந்து யார் கேட்டாலும் காசு கொடுத்துருந்தீங்க, அவன் கேட்ட உண்மையாக பொய்யாங்க தெரியாமலே கொடுத்துருக்கீங்க. அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அது எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய வார்த்தை. அவன் எப்படி வேணா இருந்துட்டு போறியா, நம்மகிட்ட வந்தால் காசு கிடைக்க நம்பி வராமலாம், அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணும். அதனால் அதான் மனுஷனாக பிறந்ததுக்கான அர்த்தம், அடையாளம் அப்படின்னு சொன்னாராம். அது மாதிரி நல்ல ஒரு அடையாளத்தை பதிச்சுட்டு போன அந்த vijayakanth அவர் இன்னைக்கு போயிட்டாரு. மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. போய் வாங்க கேப்டன்.